Sethupathi நாடு சேது நல்ல பதிநாடு, சேது நல்ல பதிநாடு, சிவகங்கை நன்னாடு, சிவகங்கை நன்னாடு. ஏன் சிவகங்கை சீமையாய் அந்த செம்மண்ணு தரைக்கு சொந்தக்காரி. எத்த நீதிக்கு நியாயத்துக்கும் எங்க பாட்டெங்காலத்துல பேரு போன நீதி மங்கிருமா இல்ல நாட்டுல நாயம் தோத்துருமாய். என் கொல்லங்குடி கம்மா கரையா உனக்கு பிறகர கிழக்க வார்த்தை பார்வையாய். எங்க ஆத்தா வெட்டுடையா காளியம்மா
தாயி
கொஞ்ச நேரம் அந்த ஏனாவட்டில உள்ள உன் தங்கச்சி காளியம்மனையும் உங்க அண்ணன் கருப்பனையும் இங்க உள்ள முனியாண்டியே இந்த ஐயனாரு குதிரையில நீ ஜவாரி செய்ய நேரமாச்சு.
ஓடி வாமா.
கொஞ்ச நேரம் நீதிக்கு நாயத்துக்கும் பேரு ஒண்ணு என் வெட்டுடையா காளியம்மாய்.
தாயி
இந்த ஏனாவட்டி கிராமத்தில எங்க பாட்டெங்க காலத்தில எப்படி வந்தாரு? இந்த ஏனாவட்டி கிழவே எப்படி வந்தார்? இந்த ஊர்ல எப்படி இங்க தங்குனாரு? குடிக்க உரல் இல்லே எங்க பாட்டெங்க காலத்துல நம்மளுக்கு கையெடுத்து கும்பிட சாமி இல்லே. பிறப்ப நல்லா பிறங்கோடி கேட்கிறேன். பங்காளி எல்லாம் ஒண்ணு சேர்ந்து சாமி கும்பிட கூப்பிட்டா பகையாத்த ஆண்டா போறேன். இங்க இருக்கு இந்த பெரிய மனுஷரெல்லாம் எங்க ஆயுசுக்குள்ள நாங்க கண்ணழகு பார்க்கணும். இருக்கும் பிள்ளைகளுக்கு நல்ல பாதைய காட்டணும். இல்லைன்னா முப்பாட்டே ஆண்ட சாமி மம்மா ஆண்டு போயிர முன்னு 12 வருஷம் இந்த தேனி மாவட்டத்தில் இந்த ஏனாபட்டி கிராமத்தில் 12 வருஷம் பராமழை வேஞ்சு பஞ்சம் போகுது.
ஓடி வாமா.
பஞ்சம் தாங்களே. அப்ப ஏனாபட்டி கிளவி சொல்லி அழுதுச்சா, நான் எப்படி இந்த பஞ்சத்தில இந்த மக்களை வளர்க்க போறேன்? இந்த பஞ்சத்தில எப்படி நான் புள்ள வளர்க்க போறேன்? அஞ்சம் தாங்களே. கூப்பிடுங்க பெரிய கருப்பு சாமியே.
கருப்பு.
அப்ப கிழவனுக்கு சாமி இறங்கி ஐயனார என் கருப்பனு ஊடறங்கி இந்த ஏனாபட்டியில தலைய குலுங்கி அடையில
ஓடி வாடா.
இங்கே கிழக்க குமுறுதுடா மேகமெல்லாம்.
வாடா.
அப்ப மாயமா மழை வேஞ்சு நம்ம கிளவி காட்டுல போய் மயிலுக்கீரை உடுங்கி மக்க வளர்க்கிறாடா. அப்ப கோடை மழை வேஞ்சு நம்ம கிளவி கோவாக்கீரை ஒடுங்கி புள்ள வளர்க்கிறாடா. பஞ்சம் தாங்காத இந்த சீமையில அன்னைக்கு பாட்டங்கில காத்த சாமி வீரம் குறையாம இருக்கையா, இல்ல பாட்டனோட நீ இடுகாடு போயிட்டியா? இந்த சாமிக்கெல்லாம் அது ஒரு காலம் எங்க பாட்டங்க காலத்துல இந்த ஏனாபட்டியில உள்ள இந்த கருப்பேன் ஐயனாரு, இங்க உள்ள காளி அம்மனுக்கு, இந்த ஒரு சாமிக்கெல்லாம் நம்ம கிழவங்க காலத்துல நம்ம இங்க மழையும் தேங்காய் பழமும் பூஜை சாமானும் நம்ம ஊரு சாமிக்கு வாங்கக்கூடாதுன்னு, நம்ம ஆண்டிப்பட்டியில தேனிலையும் உசிலம்பட்டியில ஜக்கான் ஒரு நில வாங்கக்கூடாதுன்னு மாட்டு வண்டி கட்டிய இந்த ஏனாவட்டி கிழவே மயிலக்கால ரெண்டு ஊட்டிய அங்க கனத்த நல்ல பாறையத்தி என் காளியம்மனுக்கு வளர்த்த கரிமாடு ரெண்டு ஊட்டி மதுரை 5 லட்சம் வீதியா வாடா கலவாய் 5 லட்சம் வீதியா அம்பியாவதி பட்டணம் போய் மதுரை மீனாட்சி பட்டணம் போய் இந்த ஏனாவட்டி கிழவே மாட்டு வண்டியில போய் அங்க தேங்காய் வளத்துக்கு இந்த ஏனாவட்டி ஒரு சாமிக்கெல்லாம் தெரு முட்டி விதிக்க அத்தீரம் அசந்துக்க அணக்கல்லு ரொட்டுங்க என் கருப்பனுக்கு கோட்டு ஒரு மாளுக்கு நம்ம கிழவன் கோரிப்பாளைய ரோட்டுக்கும் அங்க பூப்பாரம் தானே தீ இந்த ஏனாவட்டி சாமிக்கு உள்ள மாடு ரெண்டு ஊட்டி மதுரையில சாமாயத்தி வண்டி திரும்பும் போது பூவாடக்கி பாண்டி முனி வண்டிய மறிக்கிறேன்.
பாண்டி முனியா
அப்ப நம்ம கிழவன் சொன்னாராய், ஆத்தாடி ஆத்தா, இந்த பூவாடைக்கு இந்த பொல்லாத முன்னி வந்து நிக்குது.
ஓடி வாடா பாண்டி முனியே,
நான் மனசில அநிதினமும் இந்த மக்களை காக்க வேண்டிய என் காளியம்மனை கருப்பனை ஐயனாரையும் காணாமுடா. அப்ப வண்டி மூக்காணி கட்டையில கிழவன் உக்காந்து அட தட்டுடா மாட்ட போவான். இந்த ஏனாவட்டி சாமி எந்த சாமிக்கும் புடி கொடுக்க மாட்டாதுடா. வீரம் பத்தலே இந்த சாமிக்கெல்லாம் வீரம் பத்தல. என் கெட்டிக்கார சாமி குதிச்சு வர போறையா, இல்ல உன் தொட்டி புள்ளையல பேயடிச்சு வேடிக்கை பார்க்க போறையா? 1000 பாட்டிலு சாராயம் பாண்டியா, 1000 பாட்டிலு சாராயம் என் சீமியம் பாண்டிக்கு கொடுத்தாலும் அவனுக்கு அடிநாக்குக்கு பத்தாதுடா.
அப்படியாப்பா? அப்படியாப்பா?
3000 பாட்டிலு சாராயம் என் சீமியம் பாண்டி முனிக்கு முனிநாக்குக்கு பத்து மாடா.
ஐயா
ஆளுயர வீச்சரவா எப்ப கருப்பு அசையாதடாய். நாட்டுல உன் புடியறவா, உன் தங்க நல்ல புடியறவா, தாங்கி ஆடுது நீ வச்ச வீச்சருவா. அரும்பு குறையாம அந்த 18 படிய வெட்டு கொஞ்ச நேரம் ஏனாவட்டில உள்ள அந்த சாமியெல்லாம் கூட்டி கெட்டு கள்ளிசரி நல்ல கம்மாயா.
ஐயா
நாம் பிறந்த கலிசரி கம்மாயா, என் கலட்டு போய் அந்தி நேரம் ஆகி போச்சுடாய். அந்த உடம்புள்ளு சத்தம் கேக்குதுடா. உன் தங்கச்சி காளியம்மனை கூட்டிக்கிட்டு இந்த ஏனாபட்டி கிராமத்துக்கு இந்த சுத்து வட்டார மக்கள் எல்லாம் அந்த சாமியோடைய வீரத்தை அறியணும். கொஞ்ச நேரம் அரும்பு குறையாம நீ எந்திரி.
காளி முனியையா
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா ஏழை.
தங்க நல்ல புட்டியருவா சாமி புட்டியருவா. வாடா ஓடி வா துள்ளி வாடா.
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா சாயாதுடா. இந்த ஊருல உள்ள கருப்பே நீ அடிச்ச வீச்சருவா வாடாட கலட்டு போல.
தங்க நல்ல புட்டியருவா சாஞ்சாடும் வீச்சருவா கருப்பு வீச்சருவா.
வெள்ளி நல்ல புடியருவா இன்னைக்கு நாட்டுல விளையாடுது போய் நீ கைபிடிச்ச வீச்சருவா காளியம்மா.
வெள்ளி நல்ல புட்டியருவா விளையாடும் விளையாடும் கருப்பு வீச்சருவா.
முத்தாளம்மா பெருகொண்ட என் மந்தையில வீட்டிருக்கு முத்தாளம்மா. என் ஐயனார கூட்டிக்கிட்டு என் ஐயனாரு குதிரை வெண்ணிறம்மா. இந்த ஏனாவட்டி ஐயனாரு உன் குதிரை நிறம் பவள நிறமுடா. குதிரை கால் தடங்கடக்கி நீ வேட்டைக்கு போகும் காலம் என் ஐயனாரு.
ஓடி வாடா ஓடி வாடா ஓடி வாடா ஆடி வாடா ஆடி வாடா ஆவேசமா நீ ஓடி வாடா.
அஞ்சு சடை பறஞ்சு வர எங்க ஆத்தாவுக்கு இன்னைக்கு நீ ஓட்ட அழகு சடை உனக்கு தோரண இட.
காளியம்மா அஞ்சு சட பட்டசி பர அழகு சட தோரணமிட அம்மா தோரணமிடு.
தீச்சட்டி கையிலேந்தி உனக்கு நித்த ஒரு திருவிழாவா எங்க ஆத்தா குலவைக்கு வேப்பலைக்கும் சொந்தக்காரி.
ஓடிவாமா ஓடிவாமா தாயி ஓடிவாமா ஆடிவாமா ஆடிவாமா ஆவேசமா நீ ஓடிவாமா.
ஓல நல்ல கொட்டானா உனக்கு விளையாட்டு கிழுக்கு சாமானா
தாயி
எத்தித்தக்கர ராக்கு உன் தீத்தத்தில உங்க அண்ணன் குளிச்சு தலை முழுகி இன்னைக்கு அழகர் கோயில் அடிவாராய் ரெட்டா சாட்ட தோளில் ஓட்டு அங்கே நெய் பந்தான் திரியாட்டாய் கருப்பு
தீத்தக்கர ராக்கம்மா ராக்கம்மா ஓடிவாமா ஆடிவாமா ஆடிவாமா.
மேலமட கம்மாயா என் ரோஜாக்கார பாண்டி முனி என்ன நினைக்கிற?
பாண்டிமுனியே
இந்த ஏழை மக்களை காக்குறதுக்கு கருப்பாயூரணியில நீ வீட்டிருப்பது உண்மையா அண்ணா? கொஞ்ச நேரம் விளையாடு பாண்டி முனியே.
சுருட்டு வாட அடிக்குதடா அடிக்குதடா ஓடி வாடா ஐயா நீயும் ஆடி வாடா பாண்டிமுனியே.
களிசேரி பரகரையா உனக்கு கம்மா பெரிய வர நீ இடம் மாறி உக்காந்து இல்லதடா முனியாண்டியே.
ஓடி வாடா ஓடி வாடா காளி முனியையா.
அஞ்சு சடை பறந்துதடா உன் குதிரை பறந்து வருதுடா ஏனா பட்டிக்கு. என் கலிஜரி காளி முனி ஐயா நாட்டுல வீரம் குறையாது. என் கலிஜரி காளி முனி ஐயா நீ கொடுத்த வலது கையும் மாறாதுடா.
ஓடி வாடா ஓடி வாடா ஓடி வாடா ஆடி வாடா ஆடி வாடா ஐயா ஆடி வாடா.
வாராண்டா ஓட்டி வாராண்டா எங்க கரும்பு மரம் தாராண்டா தங்க கருப்பு கருப்பு.
ஓடி வாராண்டா எங்க கருப்பு வர தாராண்டா தங்க கருப்பு.
வந்தானா ஓட்டி வந்தாண்டா எங்க கரும்பு மரம் தந்துட்டாண்டா தங்க கருப்பு கருப்பு.
ஓடி வந்தாண்டா எங்க கருப்பு வர தந்துட்டாண்டா தங்க கருப்பு. கருப்பு கூட வாடா.
அப்படி அப்படியே அங்கே உட்காருங்க. அந்த பாட்டு பாடுவோமா? வேணாமா? பாசத்துக்குரிய என் அன்பு உள்ளம் மரவப்பட்டி ஏ சண்முக அண்ணே, ஊராட்சி மன்ற தலைவர் AS பிரபு, ஒன்றிய கவுன்சிலர் ஜி மகாராஜன், திமுக மாவட்ட கவுன்சிலர் எங்க அன்னைங்கள் அத்தனை பேருமே இணைந்து எனக்கு 501 நன்கொடை வழங்கியிருக்கிறார். நன்றி நன்றி. இந்த போற வண்டிக்கு வேலையை வழி விடுங்க. ஓ என் தம்பி, என் தம்பி AK ஆதி சிவகங்கை வெள்ளிவிரட்டு நாயகன், 5 காளைகள், ஏனாபட்டி ஆதி ஈட்டி AK ஆதி சிவகங்கை வெள்ளிவிரட்டு நாயகன் ஏனாபட்டியின் அன்பு உறவுகள் சார்பாக ரூபாய் 501. வாழ்த்துக்கள். தொடரட்டும் உங்களுடைய வீர விளையாட்டு. நன்றி ஆதி காலை என் உறவுகளை. இப்பொழுதுதான் கம்பெனி ஆரம்பிச்சிருக்கிறேன். என்ன கம்பெனி? தீப்பெட்டி ஆபீஸா? என்ன கம்பெனி? மெடிக்கல் கம்பெனி ஆரம்பித்திருக்கிறார் இப்பொழுதுதான். தொடர்ந்து மாத்திரையாகட்டும். பெரிய ஆளானவனு நிறைய ஜெயிப்பா. நீ நல்லா இருந்த போது எங்கன பிறண்ட? மாத்திரை கம்பெனி ஆரம்பிக்கும் போது முத மாத்திரையை நீ போடுற மாதிரியா இருக்கு. மாத்திரை பயலுகடா. ஏனாபட்டி கிராமத்திலே பாட்டங்க ஆண்டசாமி வீரம் குறையலையா ஏனாபட்டி. இந்த தாயத்து சிவப்பு கயிறு தாயத்து கிடைத்து விட்டது. நான் சொல்லுவதெல்லாம் உண்மை. சாமி இருக்கு. நீ தான் எடுத்தீங்களா? என் தங்கம், நீ நல்லா இருப்படா. 100 வயசுக்கு நல்லா இருப்ப. வாழ்த்துக்கள். இங்க வாடா வாடா. இவன் தான்டா என் தம்பி. வாழ்த்துக்கள். நன்றி நன்றி. என்னப்பா ஏன் அவனை கூப்பிட்டு என்ன பண்ண போற? அண்ணன் கொடுத்துட்டேன், அது நம்ம தம்பி தான், நீ என் தம்பி தான். எந்த குறை வராது. இன்னிலேருந்து நல்லா யோகா போடா, சாமி காப்பாத்துறோம். இனிமே கயிறு கட்டும் போது 4 முடிச்சு போட்டு கட்டுறான். அவ்வளோதான். சரிதானே? எல்லாரும் கயிறு சாமி இருக்குல்ல, அவ்வளோதான். இதுக்கு போயிட்டு எங்கள் அப்பெல்லாம் நீ சொல்லுப்பா அப்படின்றாரு. எனக்கு தெரியும் போ. ஏன்னா அப்படியேப்பட்ட ஊர். நான் மேடையில் வந்தவனே அந்த ஊரில் சாமி இருக்கா. ஒன்னே ஒன்று உங்க எல்லாத்தையும் சொல்கிறேன். ஒரு கிராமம் நல்லா இருக்கு, அந்த கிராமத்தில் உள்ள மக்கள்லாம் செழிப்பாக இருக்காங்கன்னா பக்கத்து ஊர்ல இருக்க கிராமம் பூரா போறாம அடையும். இந்த ஏனாபட்டிக்காரங்க என்னடா இவ்வளோ திமிரா திரிறாங்க, இப்படி இருக்காங்க. அப்ப இங்க என்ன காரணம்? அந்த சாமி தான் காரணம். அப்ப அந்த சாமியை ஏதாவது செஞ்சு மறிச்சு கட்டிவிட்டோம்னா இந்த மக்கள் பூரா நம்ம காலடிக்கு வந்துடுவேன் அப்படின்னு சில கிராமம் இருக்கும். அதை வந்தவனே நான் சாமியை கூப்பிடும் போது தெரிஞ்சுக்கிட்டேன், இங்கே தெய்வம் மிக துடியா இருக்கு. சும்மா கிடையாது.
இது விளையாட்டு கிடையாது. நீங்க எல்லா மேடையிலும் என்னை பார்த்துருக்கீங்க. எல்லாரும் வந்து சாமி அழைக்கிறது விளையாட்டுக்கு அழைக்க முடியாது. அவன் உடம்புல உள்ள அவன் சாமி துடியா இருந்தாத்தே உள்ளூர் சாமியை கூப்பிட முடியும். சாமி அவன் வீட்டு கிள்ளிக்கிற கிடையாது, தூக்கி எறிஞ்சு அடிச்சுட்டு போயிடும். சரிதானே? இப்போ பாட்டைங்க சாமி எப்படி இருக்குன்னு பாட்டில் சொல்றேன், பிடிச்சிருந்தா கைதட்டுங்க. எண்ணாபட்டி கிராமத்திலே பாட்டங்க ஆண்ட சாமி வீரம் குறையலையா, இந்த ஏனாபட்டி சாமி தத்துருமா இருக்குதோ வாரையா, இங்கே உள்ள சாமி பூரா துடியாக இருக்குதோ பாரையா. அள்ளி கொடுத்த சாம்பளையா அரும்பு குறையாதையா,
அள்ளி கொடுத்த சாம்பலையா அரும்பு குறையாதையா.
கையில அள்ளி கொடுத்த சாம்பளையா அரும்பு குறையாதையா, கள்ளியரி களி முனியந்தா, கள்ளியரி களி முனியந்தா, ஏனா வட்டிக்கு வந்துதானே நிக்கிறானையா. கள்ளியரி கிராமமாடா ஊனடி ஊத்து தண்ணி 600 வருஷந்தானடா, என் முனியாண்டி சொன்ன சொல்லும் வரலடா, இந்த நாட்டுல சொல்வாக்கு தப்பலடா. கோடான கோடி சனம் உன்னை வந்து வணங்குதையா கருப்பு.
கோடான கோடி சனம் உன்னை வந்து வணங்குதையா.
கோடான கோடி சனம் உன்னை வந்து வணங்குதையா. 18 படிகாரப்பா, 18 படிகாரப்பா, 18ஆம் படியா ஏனாவட்டி கிராமத்துக்கு வந்துதானே நேரம் ஆச்சியா. ஏனாவட்டி கிராமத்திலே அப்பையே ஆண்டசாமி இப்ப வர காக்குதையா, இந்த ஏனாவட்டி சாமி ஊரா வீரம் குறையலையா, இந்த சாமி ஊரா தத்துருமா மக்கள் உடம்புக்குள்ள குடியேறி இந்த மக்களை பூரா இந்த ஊரு அத்தனை சாமியும் காமாடு தலமாடு காக்குதையா.
ஆடலரசி அபிநய சுந்தரி நாட்டிய தாரகைகள் ரெண்டு டான்ஸ் வந்து ஆடுவாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் வருவோம், என்னுடைய கீரி பூச்சிகள்லாம் வரும். அவங்க ரெண்டு பேரும் எப்படி புழக்க அடி வாங்குறான்னு மட்டும் பாருங்க. இடியப்பம் இப்போ வேணாம், கொஞ்ச நேரம் அடுப்பு அமத்துப்பா. இப்போ வெறும் சுடு தண்ணி மட்டும் காய வையா, அண்ணன் வரேன். எனி டைமும் இடியப்பம். நாட்டிய தாரகை நடன சிங்காரி இடியப்பம் 170 கிலோ எடை உள்ள மார்க்கன்றியனுடைய தங்கச்சி மகள் விஜி, திருச்சி விஜி அவர்கள் ஒரு நடன மங்கை. காஜு குச்சு. திருச்சி எக்ஸ்பிரஸ் தண்டவாளம் திருப்பேஸ் 40 கிலோ சிமெண்ட் மூட ஒவ்வொரு பக்கம் லாங்க லாங்க லாங்க. திருச்சி விஜி அவர்கள் ஒரு நடன மங்கை. செம்ம பிகர் அழகர் எவன் முட்டாட்டி தெரியல. எனது மாமை மகள் ஆட்டத்துக்கும் அழகுக்கும் திறமைக்கும் அவள் அல்லவா பெண். புதுக்கோட்டை ராணி சிறி அவர்கள் மற்றும் ஒரு நடனம் அங்கே தேபிடிக்க தேபிடிக்க மொத்தம் கொடுறா. அவன் போன் நம்பர் இருந்தா வாங்குடா. தும்முனா கூட ஆடுறான்.